தாழம்பூர் முதல்நிலை ஊராட்சியில் ஒன்றாவது வார்டு மாதாகோவில் தெருவில் ஊராட்சி மகளிர்களுடன் இணைந்து மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடி கேக் வெட்டி சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு புடவை வழங்கி உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்த ஒன்றாவது வார்டு உறுப்பினரும் மக்கள் சேவகருமான டாக்டர் பி மகாலட்சுமி பாஸ்கரன். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தாழம்பூர் முதல்நிலை ஊராட்சியில் காரணை கிராமத்தில் ஒன்றாவது வார்டு மாதாகோவில் தெருவில் வசித்து வருபவரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியைச் சேர்ந்த தாழம்பூர் முதல்நிலை ஊராட்சி மன்ற ஒன்றாவது வார்டு உறுப்பினரும் மக்கள் சேவகருமான டாக்டர் பி மகாலட்சுமி பாஸ்கரன் இல்லத்தில் நேற்று சனிக்கிழமை மாலை சுமார் ஆறு மணி அளவில் மார்ச் எட்டு உலக மகளிர் தினத்தை ஒட்டி ஊராட்சியில் உள்ள மகளிர்களுக்காக மகளிர் தின விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக இளைஞரணி இணை செயலாளர் லயன் கே பாஸ்கரன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தாழம்பூர் முதல்நிலை ஊராட்சியில் உள்ள சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள், மகளிர்கள், முதியவர்கள் ஆகியவர்கள் கலந்து கொண்டார்கள். முதலாவதாக அனைவரையும் ஒன்றாவது வார்டு உறுப்பினரும் மக்கள் சேவகருமான டாக்டர் பி மகாலட்சுமி பாஸ்கரன் வரவேற்று சிற்றுண்டி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மகளிர் தின விழாவில் பெண்கள் தங்களது கோரிக்கைகளை, தங்களது தேவைகளை ஒவ்வொருவராக தெரிவித்தனர். இதனையொட்டி பெண்கள், முதியவர்கள், மகளிர்கள், சிறுமிகள், குழந்தைகள் அனைவரும் மகாலட்சுமி பாஸ்கரனுடன் இணைந்து மகளிர் தின சிறப்பு கேக் வெட்டி தங்களுக்குள் பரிமாறிக்கொண்டு மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இறுதியாக வந்திருந்து கலந்து கொண்ட அனைவரும் மகளிர்களுக்கும் மக்கள் சேவகர் பி மகாலட்சுமி பாஸ்கரன் மற்றும் லயன் கே பாஸ்கரன் ஆகியோர்கள் இணைந்து புடவைகள் வழங்கி நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்வினை தாழம்பூர் ஊராட்சியில் வசித்து வரும் மகளிர்களான ரேவதி, ஜெயபாலன், சுகுணா, குணா, புவனா, சிவா, கண்ணம்மா, சரண்யா, தமிழ்ச்செல்வி, பார்த்திபன், கலா, ஜனனி, புஷ்பா உள்ளிட்டவர்கள் மகளிர் தின நிகழ்ச்சியை மக்கள் சேவகர் டாக்டர் மகாலட்சுமி பாஸ்கரன் உடனிணைந்து சிறப்பாக செய்து இருந்தனர்கள்.